கரூரில் விஜய் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்கிறது. விஜய் வருகிறார் என்ற ஒற்றை சொல்லும், விஜயை காணப்போகிறோம் என்ற ஆவலும் மக்களை தங்களது சுய உணர்வை இழக்கச் செய்கிறது. உளவியல் ரீதியாக இதனை மாப் மென்டாலிட்டி, அதாவது கும்பல் மனநிலை என உளவியல் நிபுணர்கள் அழைக்கின்றனர். கும்பல் மனநிலை மக்களை எவ்வாறு பாதிக்கிறது?
மாப் மென்டாலிட்டி அப்படிங்கிறது என்னன்னா, it's a group of people all together with ஒரு காமன் கோல். நான் பார்க்கணும் அவரை, இதுதான் வந்து மிகப்பெரிய தாட்டா இருக்கு. அவரை நான் பார்க்கணும், இல்ல அவரோட ஸ்பீச்சை நான் கேட்கணும், இல்ல அங்க போய் நான் இருக்கணும். இந்த ஒரு தாட் அதிகமா வரக்குள்ள சோசியல் கன்ஃபார்மிட்டி அதிகமாயிடுது. எல்லாருமா சேர்ந்து இதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படிங்கிற தேவைகள் அதிகமாயிடுது. அவங்களோட இண்டிவிஜுவலிசம் சுத்தமா அவங்களுக்கு குறைஞ்சிருது. இப்ப நான் நினைக்கிற விஷயத்த என்னால அங்க பகிர முடியாம எல்லாரும் ஒரு விஷயத்த நோக்குறாங்க, எல்லாரும் அது கரெக்டா தான் இருக்கும், நம்ம அதை நோக்கியே போவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட போறதுதான் இந்த மாப் மென்டாலிட்டி.
இதுபோன்ற கூட்டங்களில் மிகச்சிறிய அசௌகரியங்கள் ஏற்பட்டாலும் அதை தொடர்ந்து வரக்கூடிய அச்சம், பதற்றம் போன்ற உணர்வுகள் வேகமாக பரவுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக விஜயலட்சுமி கூறுகிறார். அதே நேரம் மரங்கள், மின்கம்பங்கள் என கிடைத்த இடத்தில் ஏறுவது அந்த தலைவரை பார்க்க வேண்டும் என்னும் ஆர்வத்தால் நிகழும் செயல்பாடுகளாகவே இருக்கக்கூடும் என்றாலும் அதனால் விளையக்கூடிய ஆபத்துகளை கும்பல் மனநிலையில் இருக்கும் ஒரு மனம் உணர்வதற்கான வாய்ப்புகள் குறைவு என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அதே நேரம் மக்களின் மனநிலையை சீராக வைப்பதில் கூட்டத்தை வழிநடத்துபவரின் பங்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
The hero worship அப்படின்னு சொல்றோம்ல, அப்ப வந்து எல்லாருமே வந்து அதை நோக்கி மட்டும்தான் எண்ணங்கள் போகும். அந்த வந்து அவங்க ஃப்ரேம் பண்ற சின்ன சின்ன விஷயங்களும் சரி, அவங்க கம்யூனிகேட் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஆடியன்ஸை போய் அது ரொம்ப சீக்கிரமா அஃபெக்ட் பண்ணும். It's not only this or X, Y, Z, whoever it may be, whatever the person is conveying, that will have a strong consequences towards the audience.